பேரவையிலிருந்து வாண்டையார் குறிப்பு 2011 நம்ம விக்ரமன் ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துக்கு பேர் வந்து தெய்வ திருமகன். தெய்வ திருமகன் என்ன? அது ராமனைத்தான் குறிக்கும். ஆனா அதை வந்து இந்த பேர் வைக்காதீங்க, அது முத்துராமலிங்க தேவருக்கு தான் பொருந்தும் சொல்லிட்டு அந்த படத்தை போய் விக்ரமன் தெய்வ திருமகன் மாத்த வச்சாங்க. ஏன் அந்த படத்தை மட்டும் அன்னைக்கு மாத்துற போது இந்த சீமான் எங்க ஓடிட்டான்? இந்த சரத்குமார் எங்க ஓடிட்டாரு?
இல்ல, யாரையும் அவன் இவன் அவன் இவன் பேச வேண்டாம். யாரையும் அது
என்ன பேசுறாங்க அவங்கெல்லாம்? என்ன அறிக்கை கொடுக்குறாங்க அவங்களுக்கு? இதெல்லாம் கண்ணு தெரியலையா அவங்களுக்கு எல்லாம்? ஏன் தேவர் மகன் படம் வந்தப்போ தேவர் காலடி மண்ணினை போற்றி பாட்டு பாடின அன்னைக்கு அந்த பாட்டை கொண்டு போய் ஒவ்வொரு தேவேந்திரனோட வீதியிலையும் ஒவ்வொரு மற்ற வீதியிலும் போட்டு காமிச்சு அதனால வந்து வெட்டு குத்து நடந்தது. 15 வருஷம் சண்டை நடந்தது. இவரெல்லாம் எந்த மந்த மாவட்டக்காரரு? ஏன் அதையெல்லாம் இதெல்லாம் போட வேண்டாம்? அந்த படங்கள்லாம் வந்து தேவையில்லாமல் தமிழர்களுடைய வெறுப்பை உண்டாக்குது, சண்டை உண்டாக்குது, மோதல் உண்டாக்குது, இதுதான் வந்து தமிழுடைய ஒற்றுமை கெடுக்குது அப்படிங்கிற சொல்லி ஏன் இவர்கள் தடுக்கல?
இல்ல, சண்டியரை எதிர்த்தீங்க.
ஆனா அறிக்கை கொடுக்குறாங்க அவங்க.
அடுத்து அதே சண்டியர்ன்ற பேர்ல இன்னொருத்தர் படம் எடுக்கும்போது நீங்க ஒண்ணுமே சொல்லலையே.
இங்க பாருங்க, நாங்க வந்து நான் வந்து ஒவ்வொரு நாளும் தினமும் வந்து பெட்டிஷன் எடுத்துட்டு சென்சார் போர்டு போக முடியாது சார்.
ஹலோ.
நான் சண்டியர் என்ற பெயரில் வந்தால் என்னென்ன பிரச்சனைங்கிற சொல்லி கொடுத்துட்டேன். அது சென்சார் போர்டு இருக்கக்கூடிய அந்த அதுக்கு ஃபாலோ பண்ணிருக்கணும் சார். அவங்க பண்ணாம விட்டுருக்காங்க. இனிமேல் நாங்க என்ன செய்ய போறோம்னா, தமிழ்நாட்டுல இப்ப வந்து இப்ப இருக்கிற சென்சார் போர்டு இல்ல sir, it is central board of film certification. நாங்க வந்து சோசியல் சென்சார் போர்டு உருவாக்க போறோம். ஒவ்வொரு படத்தையும் சென்சார் பண்ணித்தான் விடுவோம். படத்தில் காட்சி, பாட்டில், வசனத்தில், காட்சியில் எந்த ஜாதியை தூக்குனாலும் அந்த படம் நிறுத்திய தீர்வோம்.